அண்ணன் தம்பி பாக பெருவுன அண்ணன் வந்து தம்பியை மோசம் பண்ணிட்டாரு. எல்லா பொருளுகள்லாம் விற்று தடிக்குள்ளே இருப்படம் பண்ணி பொண்ணு பொருளெல்லாம் அவர் வச்சுக்கினாரு. தம்பிக்கு கல்யாணமெல்லாம் கல்யாணம் பண்ணி தம்பி பொண்டாட்டியால் வந்த விகத்தம் இன்னெல்லாம் நான் சாணி வர முடியாது, போக முடியாது, நீ குடும்பம் வேறு வந்தால் நான் வாழ்க்கை செய்வேன், இல்லையா நான் எங்கள் அம்மா வீட்டாட போகிறேன் அப்படி நான் என்னாடி நம்ம குடும்பத்தெல்லாம் கலைக்கக்கூடாது, நாங்கள் அண்ணன் தம்பி ரெண்டு பேர், எங்கள் அண்ணன் எனக்கு தகப்பன் போல் அப்படின்னு தம்பி சொல்கிறாப்புல. சத்தி சேலை சாந்தி சேலைன்றப்ப நீ குடும்பத்தெல்லாம் பொட்டிச்சு பேச்சு கேட்கக்கூடாதுடா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இப்படியே சொல்லிக்கிளி இவங்க விகத்தை வரும்போது ஊர் பொதுமக்களை கூப்பிட்டு பஞ்சாயத்து வச்சாங்க. எல்லாத்தையும் மறைச்சிக்கின்னு இதாண்டா என்னால் முடிஞ்சு இதான் கறந்ததுன்னு கொடுத்தாரு. இது எனக்கு சரியில்லைண்ணா, சம்மதம் இல்லை, நம்ம திருவாமத்தூர் வட்டப்பாறையை போனால் அங்கே நீ சத்தியம் பண்ணினா எனக்கு அன்றைக்கி சந்தோஷம் கிளம்புன்னு அவர் சத்தியசீலம் பொண்டாட்டி சாதம் கூழ் தாவி கொடுத்தது, சாந்த சீலம் பொண்டாட்டி சாதம் கலக்கி கொடுத்தது. எடுத்துக்கிட்டு போனாங்க. போகும்போது அங்கே என்ன பண்ணாங்க, எனக்கு என்னமோ ஒரு கலையாக இருக்குதுடா, நம்ம சாப்பிட்டு நம்ம இங்கேயே படுப்போம், படுத்து அப்புறம் எழுந்து போகணும். சாப்பிட்டுட்டு அவங்க படுத்துருக்கு எழுந்துருச்சு. என்ன பண்ணார், ஏன்னா டைம் ஆகி போச்சு நம்ம கிளம்பு அப்படின்னா இவங்க இந்த அம்மா என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் தூரம் வந்து இங்கே வந்து உக்காந்து இங்கே தான் அங்கே சொல்லிட்டு வந்து இங்கே சாப்பிட்டு வந்தா எல்லையில் தாங்கல் எல்லி இது, அது தும்பூர்.
ம்.
நீ எப்போயா போய் பாரு, அந்த அம்மா மார் மேலே இருக்கும் அந்த அதனுடைய வால், அந்த நுழைஞ்சு வந்த வாசப்படி அப்படியே வேரில் விட்டு இருக்கும்.
ம். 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 ம்.
பௌர்ணமிக்கு போனால் காட்டுவாங்க, அம்மாசிக்கு போனால் காட்டுவாங்க, மிச்ச நாளில் அது காட்ட மாட்டாங்க, சாத்தி இருக்கும்.
காட்ட மாட்டாங்க. இங்க தும்பூர்ல.
அந்த தும்பூர் தான் இருக்குது.
சரி சரி, இங்கே தான். ஆ ஆ.
இது தாங்கல். இப்போ சாத்தனூர் எல்லைக்கு வரதான் இந்த அம்மா எதுக்கு வந்தாலும் அங்கே வந்தாலும் இவ்வளோ சுகம் நடக்க போகிறதில்ல.
தாங்கல். ம்.
நான் இவ்வளோ பொண்ணாக இருக்கும்போது ஒரு 5 வயசு இருக்கும்போது அந்த அம்மா இவ்வளோண்டு தான் இருந்தவங்க.
ம். ம்.
கீழே தரையில் ஒரு சின்ன கூரை கொட்டையெல்லாம் ஒரு காடு மாரி இருக்கும்.
ம்.
குனிஞ்சு கீழே பார்க்கும்போது சாமி தெரியாது.
ம்.
பாம்பு குட்டி பாம்பு கடிச்சுண்டி இன்னொரு ஐயரு நாங்கள் சேர ஓடி விடுவோம். இப்போ அந்த அம்மா அம்மா உண்டு இருந்தவங்க அம்மா உண்டு. இதை பேத்து வச்சு உங்கள் சாப்பாடுங்க வந்தாங்களா, இவங்க வந்து சாப்பிட்டாங்க. அண்ணாந்து சாதம் வெறி புழுவாக போச்சு.
ம்.
மோசம் அண்ணா தம்பி இந்த தடி சேர்த்த புர்றா இந்த அண்ணா அவர் தம்பி சாந்த சிலை சச்சி சிலைன்னு சொல்கிறாரு. வாங்கிக்கின்னு நம்ம அண்ணன் வயசானவரை 2 அடி வச்சதும் என்ன சொல்லிட்டாரு, துறாம தேத்தியா வந்து கொத்திட்டான்ட்டார். அப்படியே ஆச்சு எனக்கு. அந்த அம்மா நான் ஆங்காரம் ஒரு எடுத்து பின்னால் பூமிக்குள்ளேயே வந்து போட்டான். போட்ட உடனே இவர் மாட்டார்.
ம்.
இப்போ இவர் கழிக்கணும் இல்லை, கழிச்சு நடுவு நடும்போது இந்த அம்மா நான் நடு உடம்பு இங்கே நின்று போச்சு.
ம். ம்.
பார்த்தா கை நீர்லாம் பெரிய உதரமாகுது. இது என்ன காரணம் யாருக்கு தெரியுமா?
ம்.
அது செரசு அங்கே போய் சீர் நின்றுடுது.
ம்.
பால் அங்கே 3 பாக பிரிவினை ஆகிட்டாங்க அவங்க. இதுதான் இது நம்ம உடம்பு, இது செரசா, அது
இங்க வந்து உடம்பு இங்க இருக்கு.
தலை அது
அது தலை,
தலை அது உடம்பு
உடம்பு இது, வால் வந்து அங்கே திருவாமத்தூர்.
இது நம்ம நடு உடம்பு, வால் திருவாம்பத்தூர்.
வால் வந்து தும்பூர் தான் திருவாமுத்திரம்.
திருவாமத்தூர்.
இதே.